வேலை பிரச்சனை, தொழில் நஷ்டம், தீராத வியாதிக்கு குணமடையறதுக்கெல்லாம் அனுமன் வழிபாடு தாங்க சிறந்த பலன்களை கொடுக்கும். அனுமன் வழிபாட்டுக்கு எந்த ஸ்லோகம் சொல்லலாம்னு இப்ப சொல்ற விளக்கத்தை பின்னாடி கொடுக்க. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆருயிர் காக்க ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் எம்மை அழித்து காப்பான். இது பஞ்சபூத தத்துவம் நிறைந்த ஸ்லோகங்க. அதாவது வாயு புத்திரனான அனுமன் தன் உயிருக்கும் மேலான ராமபிரானுக்காக கடலை தாண்டி ஆகாயத்தில் பறந்து பூமாதேவி மகளான சீதா பிராட்டியை வணங்கி அங்கு இலங்கையை தீயிட்டு கொளுத்தினான். இது பஞ்சபூதமும் நிறைஞ்சு இருக்குல்ல. இந்த ஸ்லோகத்தை நம்ம ஒவ்வொரு முறை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது சொல்லிட்டு வரும்போது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. அதாவது தீராத வியாதியா இருந்தாலும் சரி, வேலை தொழில் நம்மளுடைய அதிகாரத்துக்கான அனைத்துக்கும் காரகம் சூரியன் தாங்க. அந்த சூரியனோட சீடன் தான் அந்த அனுமர். அனுமர் வந்து சின்ன வயதுல ம- சூரியனை பார்த்து இது ஒரு அழகான மாம்பழமா இருக்கு, இதை நான் எப்படியாவது நான் என் கையில பறிக்கணும்ன்றதுக்காக அஹ் சூரியனை நோக்கி அவரு வேகமாக பறந்து செல்றாராம். அதை பார்த்த உடனே சூரியனுக்கு பயம் எடுத்துருச்சாம். ஐயோ, ஒரு சின்ன சிறு குழந்தை என்ன நோக்கி வருதே, அஹ் கிட்ட வந்தா சுட்டு எரிச்சிடுமே, என்னுடைய கதிர்கள் சுட்டு எரிச்சிடுமே, அதனால இந்த குழந்தையை நம்ம காப்பாத்தணும்னா நாமளும் வேகமாக போகணும்னு சொல்லிட்டு அவரும் வேகமா போறாராம். ஆனா அனுமன் தொடர்ந்து வர்றதுனால அவருடைய முயற்சியை கண்டு மெய் செலுத்து போய் சு- அனுமனை சீடனா எடுத்துக்கிறாரா சூரியர். அதனால சூரியனோட காரகங்கள் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி தீராத வியாதிகள் எதுவா இருந்தாலும் சரி, அனுமன் வழிபாடு பண்ணும்போது அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குதாம். அதனால வேலை தொழில் என்ன பிரச்சனையா இருந்தாலும் அனுமனை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு இந்த பஞ்சபூத ஸ்லோகம் உங்களுக்கு நற்பலன்களை பெற்று தருங்க.